ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தற்கொலைக்கு தான் எதுவுமே தெரியாதுன்னு பார்த்தோம்னா அந்த கோமாளி கூட்டத்துக்கும் தற்கொலையை விட கீழே தான் இருக்கிறாங்க. அவர் ஒரு கோமாளி சோசியல் மீடியாவில் பதிவு போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்கன்னா, இண்டஸ்ட்ரி ஹிட் தமிழ் மூவி அப்படின்னு போட்டு சகலா வல்ல சகலகலா வல்லவன் எண்பத்தி ரெண்டு, அபூர்வ சகோதரர்கள் எண்பத்தொம்போது, தேவர் மகன் தொண்ணூற்றி ரெண்டு, இந்தியன் தொண்ணூத்தாறு, தசாவதாரம் ரெண்டாயிரத்தி எட்டு, விஸ்வரூபம் ரெண்டாயிரத்தி பதிமூணு, விக்ரம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இப்படி போட்டிருக்காப்புல. தலைவருக்கு வந்து பாஷாவும் படையப்பாவும் தான் இண்டஸ்ட்ரி ஹிட்டா. டேய் கோமாளி, முதல்ல இண்டஸ்ட்ரி ஹிட்டுக்கு அர்த்தம் தெரியுமாடா? இதில் வேற கமலுக்கு வந்து ஏழா, தலைவருக்கு வந்து ரெண்டா. பெரிய காமெடியாக தான் இருக்குது இவங்க பண்ணுறதை நினச்சி பார்த்தோம்னா. அதாவது டூ பாயிண்ட் ஓ ஜெயலலிதா இப்போ சொல்லிகிட்டே போகலாம் தலைவருடைய இண்டஸ்ட்ரி ஹிட்டு. கோமாளிக்கு என்ன இருக்குது? தொடர்ந்து எல்லாமே அட்டு பிளாப்பு தான். இப்போ வந்து தக்லப் வரைக்கும் அட்டு பிளாப்பு தான். முதல்ல வந்து இண்டஸ்ட்ரி ஹிட்டுனா என்னன்னு போய் தெரிஞ்சுக்கங்களா, கேட்டு தெரிஞ்சுக்கங்களா. தலைவருடைய ரசிகர்கள்ட்டையும் சரி தலைவர்கிட்டையும் சரி கேட்டு தெரிஞ்சுக்கங்களா கோமாளிகளா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.